எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நவகிரக ஆசியுடன் இன்று மிகப்பெரிய எனக்கு பின்னால் இருந்து தனது பயணத்தை தொடங்க இருக்கின்ற அன்பு சகோதரி மைதிலி அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஜோதிட துறையில வந்து பாத்தீங்கன்னா தனக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுல இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள் என்ன அப்படின்னா அவங்களுடைய பிறந்த நாள். அந்த நாள்ல வந்து எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம், பிறந்த நாள்ல பிறந்த நாள்ல பார்த்து பண்ணுங்க, நட்சத்திரத்தை பார்த்து பண்ணுவாங்க. அதாவது பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம், இந்த விஷயங்கள்ல நீங்கள் எதை பண்ணாலும் சரி அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க தெரிஞ்சு இன்னைக்கு அவங்களுடைய பிறந்த நாள்ல ஓகேங்களா பவ கர்ணத்துல உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. ஸோ தர்மசாஸ்தா இன்னைக்கு உத்தர நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. தர்மசாஸ்தாவுடைய உத்தர நட்சத்திரத்திலேயே அவங்க பிறந்து அவங்க நட்சத்திரம் ஆயில்யம், அதுக்கு நாலாவது சேமத்தாரையில அற்புதமான ஒரு பயணத்தை இன்னைக்கு தொடங்க இருக்காங்க. ஸோ எங்களுக்கு பிடிச்ச கடவுள்ல வராகி பிரத்யங்கரா அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள். எங்கனாலும் அவ்வளவு தேடி போடக்கூடிய தெய்வம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பிரத்யங்கரா ஆலயத்தை நம்ம ஜோதிடர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து பண்ணணுன்றது அவங்களுடைய எண்ணம். அவங்களுடைய எண்ணம் வந்து பரிபூர்ணமா எல்லாம் வெற்றி அடையணுன்றதை நம்ம ஒருமனதாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தனிப்பட்ட முறையில ஜோதிடர்கள் நிறைய பேருக்கு பழக்கங்கள் இருந்தாலும் சரி, உணர்வுபூர்வமான சில உறவு முறைகளாக சகோதரிகளாக நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுல மைத்திரியும் ஒருவர். ஸோ அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஜோதிட பணியை எங்கேயுமே யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காத ஒரு குணம் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். அந்த குணம் மைதிலி அம்மாட்ட ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அந்த குணத்துக்காகவே அவங்களை நான் வந்து ரொம்ப லைக் பண்ணுவேன். ஸோ அவங்க இன்னும் பல்லாண்டு காலம் இது ஜோதிட துறையில பல சாதனைகள் படைக்கணும், பிரத்யங்கரா கோயிலை சீக்கிரமா கட்டணும். தமிழகம் எங்கும் அவங்க நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, வகுப்புகள் நிறைய எடுக்கணும் அப்படின்ட்டு. அதுவும் வந்து அவங்க நிறைய எடுக்கட்டும். எங்களுக்கான ஒத்துழைப்பு எப்பொழுதுமே ஒரு அன்பு சகோதரனாக நிச்சயமாக தர்மசாஸ்திரா வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற விஷயத்தை இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா இப்போ ஒரு மலர் மாலை சூடணும், அதுக்கான டைமிங் இல்லை. முதல்ல அவங்களோட இனாகிரேஷன் முடிச்சிடலாம், அதுக்கு பிறகு நம்ம அந்த வேலையை பார்த்துக்கலாம். அதுக்குள்ள ஒரு நாலு டிப்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்த கடமையே செஞ்சிருக்கணும் இல்லையா, நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால சரி ரைட், நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில அவங்க பிறந்த நாள்ல இன்னைக்கு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்காக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு வேணா தோல்விகள் பெறவங்களா இருக்கலாம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களா கூட இருக்கலாம், அதையெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பிறந்த நேரம்னு ஒண்ணு வரும்ல, வருமா வராதா? நாம ஒரு நைட்டு வந்து பத்து மணிக்கு பிறக்கிறோம், இல்லை எட்டு மணிக்கு, ஏதோ ஒரு நேரம் நமக்கான நேரம் பிறந்த நேரம் இருக்கும் இல்லையா? இந்த நேரம் தான் உங்களுடைய யோக புள்ளி. இந்த பூமிக்கும் உங்களுக்கும் வந்தக்கூடிய தொடர்பு கொடுக்கக்கூடியது அந்த நேரம் தான் இல்லையா? ஸோ இந்த இந்த நேரங்கள்ல நீங்க அற்புதமான ஒரு வீட்லயோ இல்லை உங்களுக்கு எங்க உங்களுக்கு அமைதியான சூழல் எங்க இருக்கோ அங்க ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை முழுமையாக வைங்க. ஓகேங்களா? அந்த பிரார்த்தனை நான் ஆரம்பத்துல இருந்தே வச்சிருந்தேன். அந்த பிரார்த்தனை தான் எனக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கு. ஓகேங்களா? அதை அற்புதமா ஃபாலோ பண்ணுங்க எல்லாருமே, எப்பெல்லாம் உங்களால முடியுமோ. இது சப்போஸ் ஏதாவது டெய்லி என்னால பண்ண முடியாது சார், அடுத்து நான் என்ன பண்ணலாம்? என்னுடைய கிழமை, நான் என்ன கிழமையில பிறந்திருக்கேன்? ஸோ உங்க கிழமையும் நீங்கள் பிறந்த நேரமும் வரக்கூடிய நாள் என்ன பண்ணலாம், அதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதை இன்னும் சூ சூட்சமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்க பிறந்த மாதத்துல, நீங்க எந்த மாசத்துல பிறக்கிறீங்களோ, எந்த நாள்ல பிறக்கிறீங்களோ, எந்த நேரத்துல பிறக்கிறீங்களோ, இந்த மூணும் அந்த மாதம் முழுவதுமே வரும் இல்லையா? இப்ப நான் திங்கக்கிழமை பிறக்கிறேன், பங்குனி மாசம் பிறக்கிறேன்னா பங்குனி மாசம் நாலு திங்கக்கிழமை வரும். ஸோ இந்த நான்கு திங்கக்கிழமையில அந்த டைம் குறிப்பிட்ட டைம்ல உங்களுடைய பிரார்த்தனைகளை மட்டும் வச்சு பாருங்க. ஜஸ்ட் ஒன் இயர் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
மிட் நைட்னா என்னன்னே பண்றது?
மிட் நைட்லயும் பண்ணணும். ஏன் பண்ண முடியாதா? மிட் நைட்டுங்கிறது உங்களுக்கு தான், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயக்கங்களுக்கு கிடையாது, நமக்கு தான் இரவு. எல்லா நேரமும் வந்து உங்களுக்கான பிரார்த்தனைகள் நேரம் தான். அதனால நீங்க அதெல்லாம் ஒன்றும் ஒர்க் பண்ணி கிடையாது. நீங்க இந்த உலகத்துல முதல் முதலா உங்களுடைய சுவாசத்தை விதைச்ச நேரம் அது. அந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்லதுதான் பண்ணணும். எல்லாருக்குமே நம்ம தான் தேடி போய் பண்ணணும். இதை வந்து எல்லாருமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா மிகப்பெரிய அளவுல வெற்றி உண்டு. நான் என்னைக்குமே நான் என்னைக்குமே வந்து எல்லா இடங்கள்லையும் நல்ல மரியாதை பண்ணணும், மதிப்பு இருக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல ஏதாவது ஒரு மலைக்கோயிலுக்கு போயே ஆகணும். அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க ஏதாவது ஒரு மலை பிரதேசங்களுக்கு நீங்கள் பிறந்த மாதத்துல போனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி புகழ் உண்டு. அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஓகேங்களா? அதே போல எனக்கு திருமணம் ஆகணும், எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் நான் அனுபவிக்கணும், நான் வீடு கட்டணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியங்கள் இருக்கும். அதுல வந்து நம்ம இன்னைக்கு சுகங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தேவைகள் அன்றாடம் நிறைய நமக்கு வந்துட்டே இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்க எல்லாருமே ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல ஸ்ரீரங்கம் போயே ஆகணும். ஓகேங்களா? அதுவும் எந்த நீங்க பிறந்த மாசத்துல போனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேவா? இல்ல அப்படின்னா பங்குனி மாசத்துல போங்க. இல்லைன்னா பங்குனி மாசத்துல ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல ஸ்ரீரங்கம் ஒரு தடவை போயிட்டு வந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை அது அது காலையில நேரத்துக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி போயிட்டு அதிகாலை பூஜை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல உயர்வு உண்டு, அதுல மாற்று கருத்து கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு எனக்கு இடமே வாங்க முடியல சார், இந்த ஒரு பெரிய டிராபாவே இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு வகையில நான் பூமி வாங்கணும், எனக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது செவ்வாய்க்கிழமை நாள்ல செவ்வாய்க்கிழமை நாள்ல கம்பல்சரி நீங்க அதுவுமே செவ்வாய்க்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் இணைஞ்சு இணைஞ்சு வரணும். செவ்வாய்க்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் என்னைக்கு என்னைக்கு வருதோ அந்த நாள்ல நீங்கள் எந்த முருகன் கோயிலுக்கு வேணா போகலாம். திருப்பரங்குன்றம் போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
திருப்பரங்குன்றம் போயிட்டு அங்கேயே பராசரர் முன்னாடியே இருப்பார். ஜோதிடர்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டவர். நம்ம அதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ வழிபட்டுட்டு நீங்க திருப்பரங்குன்றம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது அற்புதமான ஒரு வலுவை கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துல உங்களுடைய அதிர்ஷ்ட புள்ளின்னு ஒண்ணு இருக்குங்க. ஓகேங்களா? அதை நீங்க இயக்கிட்டே இருக்கணும். அதிர்ஷ்ட புள்ளி அப்படின்னா எப்படின்னா, உங்களுடைய லக்ன புள்ளி இருக்கு இல்லையா, உங்களுடைய லக்ன புள்ளியும் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி இருக்கு இல்லையா, ஐந்தாம் அதிபதி புத்தியும் புள்ளியும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி இருக்கு இல்லையா, இது மூணையும் கூட்டிக்கங்க. இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட புள்ளி. இது மூணையும் கூட்டினீங்கன்னா ஒரு ஆன்சர் வரும் இல்லையா? உதாரணம் ஒரு ஏதோ ஒரு லக்னம் போட்டுக்கோங்க, ஒரு லக்ன புள்ளி அது என்ன டிகிரி, அடுத்து அஞ்சாம் அதிபதி என்ன டிகிரி, ஒன்பதாம் அதிபதி என்ன டிகிரி, இது மூணையும் கூட்டுங்க. இந்த மூணையும் கூட்டி வரக்கூடிய ஆன்சர் முன்னூத்தி அறுபதுக்கு மேல வந்ததுன்னா கழிச்சிருங்க. ஏன்னா முன்னூத்தி அறுபது தான் என்னதுங்க, நம்மளோட சுற்றளவே முன்னூத்தி அறுபது, பூமியோட சுற்றளவு முன்னூத்தி அறுபது டிகிரி தான், ராசி கட்டளவு முன்னூத்தி அறுபது டிகிரி தான். மீதி இருக்கிறத கழிச்சுக்கோங்க. எழுநூத்தி இருபது மேல போனாலும் ரெண்டு முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது எழுநூத்தி இருபது கழிச்சிருங்க. மீதி என்ன ஆன்சர் வருதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த ஆன்சர் மேசத்துல இருந்து போகும்போது எந்த நட்சத்திரமா வருதுன்னு பாருங்க. இந்த நட்சத்திரம் எனக்கு வதை வருது, வேதை வருது, இதெல்லாம் எடுக்காதீங்க. அதாவது தூக்கி ஓரம் போட்டு அந்த நட்சத்திரோடைய அதிதேவதை யாரு, ஓகேங்களா, அது எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அந்த அதிதேவதைகளை இயக்க பழகுங்க. கண்டிப்பாக எங்க இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த மறைமுகமான அந்த அதிர்ஷ்டமானது உங்களை தேடி வந்துவிடும். இதை மனம் இது பண்ணிக்கோங்க. இதை விட ஓகே டைம் ஸ்டார்ட். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம் பேசுறீங்களா?
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, நீங்க பேசுங்க.
நவகிரக ஜோதிட வித்யாலயம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிட வித்யாலயமானது இந்த நேரத்துல இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு வந்து உதயமாக போகிறது. ஆஹ் கீழே இருக்கக்கூடிய சபை பெரியோர்கள் அனைவரும் மேடைக்கு வந்தீங்க அப்படின்னா இதை வந்து நினைக்கலாம். கணீரையா வாங்குங்கய்யா. ஏன் யார் ஏன் நாங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வாடிக்கையாளர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தான் பொதுவானது, எங்களுக்கு மட்டும் கிடையாது. ஸோ உலகில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருமே இந்த பொடிகளை வந்து நீங்க தாராளமாக அவங்கள்ட்ட வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க கொண்டு வருவதற்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு அருமையான ஒரு தருணத்துல ஆல்ரெடி நான் மைத்திரி அம்மாட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனுடைய மாநாடு அறிவிப்பு இந்த நேரத்துல வெளியிடணுன்றதை வந்து என்னுடைய கோரிக்கையா உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதை வந்து பெரியோர்கள் முன்னிலையில செஞ்சா நல்லா இருக்குன்றதுனால இந்த அறிவிப்பை வந்து இந்த நேரத்தில் நாங்கள் வெளியிடுறோம். இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு நாள் விழாவாக தர்மசாஸ்திராவுடைய மாநாடு நடந்தது. டிஜிட்டல் முறையில நாம தான் முதல் முதல்ல கொண்டு வந்தோம். அதை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கூப்பிட்டு இன்வைட் பண்ணி பேச வைக்கிறதுக்கு முடியலன்ற மிகப்பெரிய ஒரு வருத்தம் எங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருந்தது. பட் எங்களுடைய சூழ்நிலை, கால சூழ்நிலை அப்படின்றதுனால அதை எங்களால் பண்ணவே முடியல. ஸோ கடந்த நான்கு ஆண்டுகளாக அதை செய்ய முடியல. ஸோ ஐந்தாவது ஆண்டு எங்களுடைய வெற்றி, ஐம்பதாவது ஜோதிட கருத்தரங்கமும் அந்த நேரத்தில் வருது. ஸோ அந் ஐம்பதாவது பொன்விழா கருத்தரங்கத்தோட இணைந்து வரக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால இந்த மாநாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து நாள் விழாவாக கொண்டாடப்பட இருக்கிறோம்.
இந்த ஐந்து நாட்களும் கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் ஒன்லி ஜோதிடர்களுக்கு மட்டுமே அந்த நாட்களானது ஒதுக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களுக்கும் எந்த விதமான பாராஜ பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் மேடையேற்றணும், எல்லாரும் பேச வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க அழைக்க இருக்கிறோம். ஸோ இந்த நேரமே எங்களுடைய அழைப்புகளை உங்கள் முன்னாடியே நான் பதிவு பதிவு பண்றேன். ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பா எங்களுடைய அழைப்பு வரும். நீங்கள் எல்லாரும் வந்து இந்த மாநாட்டை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு உங்க நேரத்துல வந்து கேட்டுக்கொள்கிறேன். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் சில தகவல்களை சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு மனிதன் பிறக்கிறாங்க அப்படின்னா பிறக்கிறதுல இருந்து இறக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லா இடங்கள்லையுமே ஜோதிஷம் இருக்கு. ஓகேங்களா? ஜோதிடத்துல வந்து பலன் இல்லைன்றதே இல்லை அப்படிங்கிறத உண்மை. நீங்க எதை வச்சு கேட்டாலும் சொல்ல முடியும், எப்படி வச்சு கேட்டாலும் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஜோதிடர்கள் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். தினசரி நான் ஜோதிடத்துக்காக ரெண்டு மணி நேரம் நான் வந்து ஒதுக்குறேன். எதுக்காகனா படிக்கிறதுக்காக. ஏன்னா ஏதாவது ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நீங்க அப்டேட்ல இருக்க முடியும். இல்லைன்னா நீங்க பத்துல நம்பர் ஒன்னா இருக்க முடியாது, பத்துல பத்தாவது ஆளா இருக்க முடியும். ரைட்டுங்களா? சோ அதனால நீங்க உங்களுக்கான திறமையை வளர்த்தணும் அப்படின்னா நீங்க அப்டேட்லயே இருந்துகிட்டே இருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா, எங்கேயோ இருந்துகிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்பார், அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இங்க இருந்து சொல்லணும். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாலிட்டி. அதை நோக்கி தான் நம்ம ஜோதிடம் போயிட்டு இருக்கு. நம்ம இன்னமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் சொல்றேன், வந்த உடனே யாருக்கிட்டையுமே அதிகமா பேசாதீங்க. Simple logic. நீங்க பேசுனீங்கன்னாவே நீங்க நிறைய பேர் கேட்பாங்க அவங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு சகுனின்ற ஒரு படத்துல கூட வரும், இது வரைக்கும் நீங்க அதிகமா பேசிட்டு இருந்தீங்க, இனிமேல் நீ யார்ட்டையும் பேசாத மௌனசாமியாரா இரு, உனக்கு கோடிக்கணக்கில் பணம் வரும்ன்றவாங்கல்ல. அந்த மாதிரி நான் முதல்ல போன விஷயம் தெரியுமா, லோக்கல் அப்பாயின்மெண்ட் கிடையாது. அவ்வளவுதான், விஷயம் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்ப பள்ளிப்பாளையத்துல காஸ்ட்லி ஜோதிடர் ஆயிட்டேன். ஓகேங்களா? எல்லாரும் சொல்றாங்க அவரு திருமணப்படுத்துறதுக்கு கோல்டு வாங்குறாருங்கன்றாரு. உண்மையாலுமே அது வாங்குறது கிடையாது, ஆனா அந்த பேர் உருவாயிடுச்சு. ரூல் புரிஞ்சுதுங்களா? சோ நீங்க எந்த அளவுக்கு உங்களை செதுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஜோதிடம் உங்களை வாழ வைக்கும். அதுதான் உண்மை. ஜோதிடத்தை முழுமையா நீங்க நம்பணும். நீங்க சொல்றது எல்லாமே நல்ல பலன்கள் தான். நீங்க எதை சொன்னாலும் தைரியமா சொல்லணும். ஓகேங்களா? ஒருத்தர் பேசும்போது ஐயோ இது இப்படி இருக்குது, இது இந்த காம்பினேஷன் இருக்குது, நீங்க எந்த காம்பினேஷன் கேட்காதீங்க. உங்களை அறிவுக்கு தகுந்த மாதிரி தான் அங்க மக்கள் உட்காருவாங்க. இதை முதல் புரிஞ்சுக்கங்க. நேத்து ஒண்ணு படிச்சிருப்பீங்க, இன்னைக்கு அதை அப்ளை பண்றதுக்காக நாலு பேர் வந்துருவாங்க. இதுதான் விஷயம். அதனால எந்த இடத்துலயுமே வந்து நமக்கு தெரியல அப்படின்ற விஷயத்த யோசிக்கவே யோசிக்காதீங்க. யாருக்கு என்ன தெரியுதோ அதை வெளிப்படுத்தக்கூடிய திறமையில தான் நம்மளுடைய கர்மா எப்படி டிரான்சாக்ஷன் அப்படின்னா, உங்களால ஒரு விஷயம் பதிவு பண்ணணும். அந்த பதிவு பண்ணக்கூடிய கருவியா தான் நீங்க இருக்கிறீங்க.
ஓகேவா? அதுக்கான வேலையை தான் நீங்க செய்றீங்க. அதனால அதுக்கு தகுந்த ஆட்கள் தான் உங்ககிட்ட வருவாங்க. அதனால நீங்க பின்னாடி யாரு வராங்க, பெரிய ஆள் வராங்க, அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. என்ன தோணுதோ ஜாதகத்துல இருக்கோ இது பண்ணுங்க. எங்கேயாவது வந்து அங்கங்க இது பண்ணுவாங்க. ஒரு சில ஒரு சில பேர் வந்தாங்கன்னா அமைதியா உட்காந்துக்குவாங்க, பார்க்கலாம் என்ன சொல்றோம் தெரியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அமைதியா உட்காந்துக்குவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது லாக்கிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும். எங்கேயுமே ஒரு சிம்பிள் லாஜிக்குங்க. உங்களுடைய ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் எங்க உட்காந்துருக்காங்க, அதான் உங்க லாக்கிங் பாயிண்ட். ஓகேவா? செவ்வாய்க்கு திரிகோணத்துல செவ்வாயை பாருங்க, செவ்வாய்க்கு திரிகோணத்துல பாவிகள் இருக்காரான்னு பாருங்க. சனியை பாருங்க, சனிக்கு திரிகோணத்துல பாவிகள் இருக்காரான்னு பாருங்க. ராகு கேது ரெண்டு பேருக்குமே பாருங்க. இந்த காம்பினேஷன்ல எங்கேயாவது ஒரு லாக்கிங் பாயிண்ட் அழகா உட்காந்துருக்கும். அதை பாயிண்ட் பார்த்து இதை வச்சு டக்குன்னு அடிச்சிடணும். ஓகேங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்களா அப்படின்னு சொல்லி அடிச்சிடணும். அந்த மாதிரி அடிச்சீங்கன்னா தான் அவங்க அடுத்து பேச மாட்டாங்க நம்ம கிட்ட. இவர் பெரிய ஆளு தான், இவர்கிட்ட நம்பி உட்காரலாம், நம்பிக்கிட்ட கேட்கலாம். சிம்பிள் லாஜிக்குங்க. பிரபஞ்சம் வந்து நம்பிக்கையை விதைச்சா மட்டுமே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. உங்ககிட்ட வேற எதுக்காக அவங்க வரல. ஓகேங்களா? இந்த டைம் இது வரைக்கும் இப்படி இருக்கு, இதுக்கு இந்த வழிபாடுகள் பண்ணிக்கோங்க, இதை தாண்டதுக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும். அவ்வளவுதான் விஷயம். இதை செய்யக்கூடிய வேலையை தான் நம்ம பண்ணணும். ஓகேங்களா? வந்த உடனே உனக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்குது, நீ இதோட முடிய போற, இன்னும் பத்து எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு நீ எதுவும் பண்ணாத, அமைதியா இருக்கிறத மட்டும் பண்ணுன்னு சொல்லாதீங்க. அவன் என்ன தொழில் செய்யறான், எட்டாம் இடம் சார்ந்த தொழிலை இயக்குறாங்களா இல்லையா? ஒருவேளை மறைவான தொழில் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஒருத்தர் வந்தாரு, வந்தவுடனே ஜாதகத்தை போடுறோம், எட்டாம் தேதி தசை ஓடிட்டு இருக்குது. அடுத்த கேள்வி, நீங்க என்ன வேலை பண்றீங்க அப்படின்னு. சார் நான் நைட் டிஃபன் போட்டுட்டு இருக்கிறேன் சார் அப்படின்றாரு. புரியுதுங்களா? சோ அவங்க என்ன தொழில் பண்றாங்க. இன்னொருத்தர் வராரு, எட்டாம் தேதி தசை ஓடிட்டு இருக்குது, நான் சொந்த தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. சொந்த தொழில் பண்றீங்களா, என்ன தொழில் பண்ணலாம்? அடுத்த கேள்வி, என்ன தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? சார் நான் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போடலான்னு இருக்கேன். ஓகேங்களா? ஃப்ரிட்ஜர் பாக்ஸ் வைக்கலான்னு இருக்கேன், இது பண்ணலாமா? அப்ப ஒவ்வொரு கனெக்ஷன் நீங்க செக் பண்ணணும். கேள்வி எட்டாம் இடம் பார்த்த உடனே ஐயோ இது ஆகாது முடிஞ்சு போச்சு அப்படின்னு தயவு செஞ்சு எடுக்கவே கூடாது. ஓகே, அவங்க கேள்விகள் என்ன, எதற்காக வந்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் பாருங்க. இதை விட மிக்க மிக முக்கியமான ஒரு விஷயம், நீங்க எந்த கேள்விக்கு தெரியலனாலும் சரி, அவங்க ஜாதகத்தை தூக்கி ஓரம் போடுங்க. இன்னைக்கு பிரசன்ட் லக்னத்தை போடுங்க. அவங்க வர நேரத்துல ஒரு பிரசன்ட் லக்னத்தை போடுங்க. சார் நான் வீடு கட்டுவேனா கேள்வி கேட்கிறாங்க. உனக்கு ஜாதகம் இல்லைன்னா பரவாயில்ல, இல்ல ஒருவேளை ஜாதகம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரம் தசாபுத்திக்கு என்னடா இவனுக்கு ஓடுது, எட்டாம் இட தசாபுத்தி ஓடுது, இல்ல வந்து மூணாம் இட தசாபுத்தி ஓடுது, ஏதாவது ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. ஆனா சம்பந்தம் இல்லாம ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த பிரசன்ட் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, அவ்வளவுதான் விஷயம். ஏன் இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்துல ஏன் உங்களை கனெக்ட் பண்ணுது அவங்கள, புரியுதுங்களா? சோ பிரசன்ட் டைம்ல அந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதி எங்க இருக்காரு, இதை மட்டும் பார்த்துட்டு நல்லா இருந்தாருன்னா பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அது எங்கேயாவது ராகுவையோ கேதுவையோ ஓகேங்களா வேற ஏதாவது ஆறாம் அதிபதி தொடர்பு எட்டாம் அதிபதி தொடர்பு பிரசன்ட் கோச்சாரத்துல இருந்துச்சு அப்படின்னா இல்லைங்க இந்த நேரத்துல பண்ணாதீங்க, கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு முடிச்சுக்கோங்க. இதுதான் எளிமையா நீங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அழகா ஜோதிச்சுட்டு போயிடலாம். இன்னைக்கு மாடர்ன் அஸ்ட்ராலஜி தான் தேவைப்படுது. நீங்க வந்து ஜாதகத்தை கொடுங்க பாக்குறேன் அப்படின்றதுலாம் போகாதீங்க. எங்கிட்ட வந்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் நான் போட சொல்லுவேன்.
நீ எது எது சொன்னாலும் நான் பலன் சொல்லலாம். இருபத்தி ஏழு பர்சன்ட் இருக்கு. புக்கை பார்த்து ஒரு இதை காட்டினீங்கன்னா அதை வச்சு பலன், ஓகேவா? ஃப்ளவரை காட்டினீங்கன்னா அதை வச்சு பலன். நீ எதை வச்சுனாலும் பலன் சொல்லலாம். நீங்க இன்னைக்கு மக்களுடைய டெக்னாலஜி நீங்க புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து எந்த இன்னைக்கு வேகமான உலகத்துல இருக்காங்க. உங்ககிட்ட உட்காந்து பேசுறதுக்கோ இது பண்றதுக்கோ இன்னைக்கு காரணம் இல்லை. இது யார் இருக்காங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருநூறு கேள்வி கேட்கறாங்க பத்தியா, அவங்களுக்கு தான் நேரம் இருக்குது. ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறவங்களுக்கு நேரம் கிடையாது. சார் எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, நான் என்ன எப்ப முடியும், இவ்வளவுதான் கேள்வி அவங்களுக்கு. இதை தான் போயிட்டு இருக்காங்க. அந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை செதுக்கிக்கணும், ஓகேங்களா? அதனால இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய டைம்ல பிரசன்னம் மஸ்ட். எல்லா ஜோதிடர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஃபிளவர் கண்டிப்பா பிரசன்னம் தெரிஞ்சிருக்கணும். ஜாமக்கோல், ஜாமக்கோல் இல்லைன்னா நம்ம ஜோதிடர்களே கிடையாது. ஓப்பனா சொல்றேன். ஜாமக்கோல் மட்டும்தான் ஒரு நிகழ்வுகள் எந்த நேரத்துல நடக்கும் உங்களால சொல்ல முடியும், எக்ஸாக்டா சொல்ல முடியும், எந்த பேர் வராங்கன்னு சொல்ல முடியும், எப்படி நடக்குதுன்ற விஷயங்கள் சொல்ல முடியும். ஏன்னா நாங்க நடந்திருக்கு, எங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஃபிளைட் இந்த டைமுக்கு கலந்தோம் கிளம்பு, இந்த பேர் கொண்டவங்க உங்களுக்கு வருவாங்க, இது எல்லாம் எங்களோட வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. ஸோ ஜோதிடத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா பாரம்பரியத்தோட சேர்த்து சில நுணுக்கமான சில விஷயங்களை நம்ம அலைன் பண்ணிக்கணும். அந்த அலைன்மெண்ட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் ஜெயிக்கிறதுக்கு, ஓகேங்களா? அப்ப ஜாமக்கோல் பிரசன்னம் கம்பல்சரி வேணும். ஃப்ளவர் மெடிசன் எப்பவுமே கையில வச்சுக்கோங்க. உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும், வரக்கூடிய நபர்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இன்னைக்கு யாரும் கோயிலுக்கு போக தயாரா இல்லை, ஓகேங்களா? கோயிலுக்கு போறதுக்கான நேரமும் இல்லை. கேட்டா என் பையன் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவான். ஸோ ஃப்ளவர் மெடிசன் கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி சில குறியீடுகள்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதாவது தே தேவதை எண்களா இருக்கலாம், ஓகேங்களா? அதே போல நமக்கு தாந்திரிக ரீதியான குறியீடுகளா இருக்கலாம், சிம்பிள்ஸ் யூஸ் பண்ண பழகிக்கணும். இது எல்லாம் நீங்க எல்லாருமே ஒவ்வொரு எப்பப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கும் போதோ அப்பெல்லாம் நீங்க தேடுங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ்புக்ல ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, நம்ம எதை அதிகமா பார்க்கறோமோ அவங்க வந்து கால் வரும், பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் தான், ஓகேவா? நீங்க எதை பார்த்துட்டே இருக்கீங்களோ அதோடைய வீடியோஸ் வந்து பிள்ளை வந்துட்டே இருக்கிறது. அவங்களுக்கு உடனே அவங்க நெட்வொர்க் அங்கே போயிடும், அவங்க நம்பர் கொடுத்துருவாங்க, அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, சார் நீங்க எதை இப்போ கேட்டு கேட்ப கேள்வி கேட்பாங்க நம்மள. இதே மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட விதை விதைச்சுக்கிட்டே இருங்க. எனக்கு இது வேணும், எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும் விதைச்சுக்கிட்டே இருங்க. நூறு சதவீதம் அது உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல இன்னைக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ மாடர்ன்ல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி நீங்க வந்து அதிகமா எடுத்துக்கோங்க. எல்லா அப்டேட்டும் கையில வச்சுக்கோங்க. இது நான் ஜோதிடருக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரை, ஓகேங்களா? ஏன்னா என்னுடைய மாணவர்களுக்கு நாங்கள் இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறதுனால இதை நீங்க வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்ம அடுத்த உயர்வுக்கு போக முடியும், ரைட்டுங்களா? அடுத்தது வாழ்க்கையில நாம எனக்கு என் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, என் குழந்தை சரியா படிக்க மாட்டேங்குது, இன்னைக்கு நான் கொடுக்கக்கூடிய ஃப்ளவர் மெடிசன் தான், ஓகேங்களா? ஃப்ளவர் மெடிசன் ஒன்னே போதும், இல்லை வேண்டாம் நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா சார் அப்படின்னா, எப்பயுமே ஜாதகத்தை குழந்தைகளை ஒரு ஜாதகத்தை எடுக்கும் போது அவங்களுடைய தன்மையை பேரண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிஷினரி வாழ்க்கை நமக்கு தேவையில்லை.
ஓகேங்களா? உங்க குழந்தை இப்படிதான் இருக்கும், உங்க குழந்தை இதை தான் படிக்க போகுது, டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப போட்டு ப்ரெஷர் கொடுத்து நீங்களும் கஷ்டப்பட்டு குழந்தையும் கஷ்டப்படாததுக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க தயவு செஞ்சு எல்லாருமே பதிவு பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம மிஷினரி வாழ்க்கையில தான் ஓடிட்டு இருக்கிறோம். காலைல ஏழரை மணிக்கு குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இதுதான் ஓடி, இதுக்காக நாம எந்திரிக்கிறது ஒரு இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாவே போயிட்டு இருக்குது. அதனால எக்காரணத்தை கொண்டும் அந்த ஒவ்வொரு தமிழ்நாட்டுல நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்க கனெக்ட் பண்ணிட்டு என்னுடைய குழந்தை எதை நோக்கி போகும், எந்த மாதிரி இருக்கும், நான் எந்த மாதிரி என்ன வேவ்லென்த்தா மாத்திக்கணும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க லைஃப் ஸ்டைலை வந்து திட்டமிட்டுக்குங்க. ஓகேங்களா? அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகத்துல சார் எனக்கு லக்னாதிபதி நல்லா இல்லை, நான் ஜெயிக்க முடியாதுன்ட்டாங்க, அடுத்தது நான் என்ன சார் பண்றது அப்படின்னா எந்த ஒரு ஜாதகத்திலையுமே எந்த ஒரு ஜாதகத்திலையுமே கண்டிப்பா எங்க அம்மா சின்ன வயசுல சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு மூணு சான்ஸ் வரும், நீ எந்த சான்ஸ் பிடிக்கிறியோ அந்த சான்ஸ்ல நீ பெரிய ஆளாயிடலாம் அப்படிம்பாங்க. அந்த சான்ஸ் எப்ப வரும் எப்ப வரும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதுதான் மூன்று வகையான கர்மா. ஒரு என்னுடைய கர்மா, இன்னொன்னு என்னுடைய தாத்தா வழி கர்மா, இன்னொன்னு என்னுடைய தந்தை வழி கர்மா இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அமைப்புல இந்த மூன்று வகை கர்மாக்களை எப்படி இயங்கினாலும் சரி, முதல் நாலு கட்டத்துல ஒரு கிரகம் கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஏதோ இடத்துல ஹெல்ப் பண்றது உட்கார்ந்துருக்கும். அடுத்த நாள் எங்க சிம்மம் டு விருச்சகம், அதுல ஒரு கட்ட ஒரு கிரகம் இருக்கும், மூணாவது ஒரு கிரகம் இருக்கும். ஓகேங்களா? இந்த மூணு பரியாயத்திலேயே மூணு கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறது காத்துட்டு இருக்கும். மீதி இருக்கக்கூடிய ஆறு கிரகங்கள் தான் உங்களை வச்சு செய்யும். ஓகேவா? அந்த மூணு கிரகத்தை தேர்வு செய்யுங்க. அந்த மூணு கிரகத்துடைய தசா புத்தி அதிதேவதைகள் இது எல்லாமே எப்பயுமே விட்டுறாதீங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்பு லக்னம் ராசி பாருங்க, லக்னத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது, லக்னாதிபதிக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது, சந்திரனுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது. இந்த மூணுல எது உங்களுக்கு அதிகமான வலிமையா இருக்குதோ அந்த வலிமையான ஒரு கிரகத்தை பிடிச்சுக்கிட்டு அது பின்னாடியே போயிருங்க. அதே போல உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்கு, எனக்கு ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கிறார் சார், எனக்கு அஞ்சாம் அதிபதி ஆட்சியா இருக்கிறார் உச்சமா இருக்கிறார் சார் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பாவ உறவு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த குறிப்பிட்ட பாவ உறவு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்க அதுல இருந்து உங்களுடைய வெற்றியை பதிவு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பா அவங்க வந்துட்டாங்கன்னா நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிடலாம். சோ அதுக்கான முன்னாடி சொல்லிருங்க, சார் உங்களுக்கு மேரேஜ் ஆனதான் நீங்க ஜெயிப்பீங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்தா தான் ஜெயிப்பீங்க. அதுக்காக பத்து வயசுல பண்ண முடியாது, அதுக்கான காலம் வரணும். அந்த காலம் வரும்போது அது நடக்கும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தசாபுத்தி பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஏன்னா இயக்கம் என்பது அங்க போயிருது. லக்கணத்தை விட ஏழு வலுத்துருச்சு, அது உச்சமாயிடுச்சுன்னா என்னதுங்க, இயக்கம் எங்க போகுது? ஏழாம் இடத்துக்கு போகுது. நீ பின்னாடி கை கோத்துட்டு போற வேலை மட்டும் தான் உனக்கு, வேற எதுக்கும் உனக்கு வேலை கிடையாது. அஞ்சாம் இடமும் அதே தான். குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா உன் லைஃப் ஸ்டைல் மாறிடும். இது உங்களுடைய ஜாதகத்திலே நிர்ணயமாகும் போது உங்க குழந்தை கண்டிப்பா ஒரு நல்ல நேரத்துல அற்புதமான அமைப்புல தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால அது அதுக்கப்புறம் மாறப்போகுது. ஓகேங்களா? அது இதை வந்து நீங்க எல்லாருமே வாலண்டியரா தெரிஞ்சு ஒரு ஜாதகம் வரும்போதே அதை சொல்லிருங்க வாடிக்கையாளர்கிட்ட. வரும்போதே ஏங்க இதுதான் உங்களுக்கான நேரம், இந்த நேரம் வரும்போது பயன்படுத்திக்கங்க. அதே போல உங்க ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இல்ல முக்கியமான ரெண்டு பதினொன்று குடைவர்கள், இது யார் அதிகமாக சுபத்தன்மையில இருக்காங்க அப்படின்னா அந்த பெயர் கொண்டவர்களா வருவாங்கல்ல லைஃப்ல, அந்த பெயர் கொண்டவர்களையும் தயவு செஞ்சு பக்கத்துல வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம போய் உங்க நட்சத்திரம் என்னன்னு கேட்க முடியாது. கேட்க முடியுமா? இவங்க இவர் ஜோசியரே அதனால இவர் பக்கத்துல வச்சுக்க அப்படி சொல்லுவாங்க. ஆனா பேர் ஈஸி தானே, பேருடைய நாம எழுத்துக்கள் நமக்கு தெரியுமில்ல, அதோடைய நட்சத்திரம் தெரியும் இல்லையா? அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஆகும் ஆகாதுன்ற விஷயங்களை வந்து நீங்க எப்பயுமே பதிவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க பதிவு கூடவே வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடம், ஆறாம் இடம் எட்டாம் இடம் சார்ந்த இடங்கள்ல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் சார்ந்த பெயர் கொண்டவர்கள் உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அது என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? குடுக்கல் வாங்கல்ல இருந்து போயிட்டு வரதுல இருந்து தேவையில்லாம பஞ்சாயத்து வரும். அதனால அதுல அந்த உறவுகள்கிட்ட மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். ஸோ இப்ப வந்து மைத்திலி கூப்பிடுங்க, மைத்திலி கூப்பிடுங்க. மைத்திலி அம்மா அவர்கள் வந்து கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்க அப்படின்னா எங்களுடைய கடமையை செய்துவிட்டு நாங்கள் அடுத்தவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து விடுவோம். தர்மசாஸ்திரா ஜோதிட நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரும் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. நண்பர்கள் மேடைக்கு வரலாம். வந்தீங்கன்னா அவங்க ஒரு செலிப்ரேட் பண்ணிட்டு நம்ம வந்து என்னுடைய உரையை நிறைவேற்றி சொல்கிறேன். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு தந்த மைதிலி மேம் அவர்கள் மென்மேலும் இந்த ஜோதிடத்துறையில் சாதனை படைக்க எங்கள் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்தியாலயம் சார்பாக எப்பொழுதும் எங்களுடைய உதவிகள் இருக்கும். நன்றி கடன் பட்டிருப்போம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.